உன்னை பேழைக்குள்ள விட்டது ஆசீர்வதிக்க மட்டும் இல்ல, இந்த தண்ணினால நீ அழிஞ்சிடக்கூடாது. ஆமே, தண்ணீர்னால அழிஞ்சிடக்கூடாதுன்னு காத்தவர் ஈரப்பதத்தோட உன்னை கொண்டு போக மாட்டார். ஒரு சின்ன சைன் கூட இனி உன் கூடாரத்திற்குள்ள அழிக்கத்தக்கதா இருக்காது. இனி துஷ்டன் உன் வழியா விசுவாசிக்கிற உள்ள கொஞ்சம் ஆவியில நிறைந்த அந்நிய பாஷைகளோட ரபா ஹபா சந்தல ரியபலபோ ஷாலத ரியாதரபா. ஆமென். அப்படி வெளியில கொண்டு வருவார். எனவேதான் வெளியில கொண்டு வந்த நோவாவை பார்த்து சொல்ல, இனி நான் அழிக்க மாட்டேன், இனி நான் அழிக்க மாட்டேன் நோவாவே. இனி இப்படி ஒரு சூழ்நிலை எத்தனை பேர் நான் இன்னைக்கு சந்திக்கிற சூழ்நிலை இனி கொஞ்ச நாள்ல மாறும். ஏன் இந்த மாதத்துல மாறும். இனி என் குடும்பத்துக்கு அது கிடையாது, என் பிள்ளைகளுக்கு அது கிடையாது. நம்புற தேவ பிள்ளைங்க வலது கரத்தை உயர்த்தி தரிசனம் தந்தவர் மறவார், தாங்கியே நடத்திட மறவார். தரிசனத்தி ஒன்று பத்து முதல் பனிரெண்டு வசனங்கள் இப்படி சொல்லப்படுகிறது, வாசியுங்கள். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து முதல் பனிரெண்டு வசனங்கள்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடன். ஒவ்வொரு பக்கத்துல கர்த்தர் நின்று இப்பொழுது பேசுகிற வார்த்தை, நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
திகையாதே, நான் நான் உன்னை பலப்படுத்தி.
திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இதோ உன்மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் வெட்கி லட்சையடைவார்கள். உன்னோட வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். உன்னோட போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இருப்பவர்களாவார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இப்படி ஒரு நிலைமைக்கு என்னை கொண்டு வந்துட்டு என்னை வெளியில கொண்டு வாங்க. எத்தனை பேர் விரும்புறீங்க? அதுவரை கொண்டு வந்துடாதீங்க ஆண்டவரே, அதுவரை கொண்டு வந்துடாதீங்க. இனியும் இந்த போராட்டம் தொடரணும்னா என்னை அடைச்சே வச்சிருங்க ஆண்டவரே. வெளியில கொண்டு வரும்போது என்னோட போராடினவர்கள் நான் தேடியும் காணாதபடி. அப்படி சொல்ல விரும்புகிறவர்கள் உங்க வலது கரத்தை உயர்த்தி செபிங்க பார்க்கலாம். என்னை வெளியில கொண்டு வரும்போது என்னோட போராடினவன் இருக்கக்கூடாது, எனக்கு விரோதமா எழும்பினவன் இருக்கக்கூடாது, என்னை சிதறடிக்கிறவன் இருக்கக்கூடாது, என்னை சிறுமைப்படுத்துகிறவன் இருக்கக்கூடாது. இயேசுவின் நாமத்திலே ஆண்டவரே அப்படி செய்து என்னை வெளியில கொண்டு வருவீராக. லகரபா சந்தலரா. ஆமே, அப்படி கொண்டு வருகிறது வரையிலும் நோவாவுக்கு பல சைன்ஸ் கிடைச்சிச்சு. ஹல்லேலூயா. ஜன்னல் வழியா அநேக அனுகூலமான வாசல்கள் காண்பிக்கப்பட்டது. நோவா வெயிட் பண்றாரு. நோவாவுக்கு தெரியும், ஆமே, இவ்வளவு ஜலம் எழும்பும் போது கர்த்தர் என்னை பேழைக்குள் விட்டு காத்ததானால் அவர் என்னை வெளியில கொண்டு வரும்போது அந்த ஜலத்தின் ஈரப்பதம் கூட.